ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் அனுப்பி வைத்திருக்கின்ற இந்த வேலை சட்டென நீ தொட்டு விட்டாய். அவசரத்தின் காரணத்தை புரிந்து அவசியமாக தொட்டதன் காரணமாக மிக பெரிய அளவில் உன் வாழ்வில் நன்மைகள் வந்து சேரப்போகின்றது. பழனியிலிருந்து நான் சொல்கின்ற அந்த வார்த்தையை சற்றும் தட்டாமல் கடைபிடித்திருக்கின்றாய். சட்டென தொடு என்று சொன்னவுடன் இந்த வேலை இன்றைய தினத்தில் நீ தொட்டு விட்டாய். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கப் போவது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. உனக்கு தொல்லை கொடுத்த விஷயங்களில் இருந்து நீ விடுபட போவது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. உன்னை கண்ணீர் சிந்திய வைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மாற்றத்தை நீ பெறப்போவதை உறுதி செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னை வருத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம், வாட்டி வதைத்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி செல்ல போவதை உறுதி செய்திருக்கின்றாய். எது எல்லாம் உன் வாழ்விற்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை வரவேற்க இன்றைய தினத்தில் உறுதி செய்திருக்கின்றாய். இப்படி பல நல்ல விஷயங்கள் இந்த வேலை தொட்டதன் காரணமாக நிகழப்போவதை நான் உனக்கு உறுதி செய்தும் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனநிலை எப்பொழுதும் அதிகப்படியான சந்தோஷங்களை நினைக்க பழக வேண்டும். மனம் எதுவாக மாறுகின்றதோ அதுவாகவே நீயும் மாறியும் விடுவாய். மனதிற்குள் இருக்கக்கூடிய கவலைகளை பற்றி எந்நேரமும் நினைத்து கொண்டிருக்காமல் அந்த கவலைகளை எல்லாம் சற்று தூர வைத்துவிட்டு ஒரு சிறு சிறு சந்தோஷங்கள் உன் வாழ்வில் கிடைத்திருக்கும் அல்லவா? பிரச்சனைகள் எண்பது சதவிகிதம் இருந்தால் ஒரு இருபது சதவிகிதம் சந்தோஷத்தை உன் வாழ்வானது கண்டிருக்கும் அல்லவா? அந்த இருபது சதவிகிதம் சந்தோஷத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து முழு நிறைவான சந்தோஷத்தை உன் வாழ்வில் நீ பெற்றுக்கொள்ளவும் முடியும். உன்னை கஷ்டப்படுத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் காணாமல் போக வேண்டும் என்றால் உன்னை சந்தோஷத்திற்கு உள்ளாக்குகின்ற விஷயங்களை நீ வரவேற்க தயாராக வேண்டும். யாரெல்லாம் உனக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்தார்களோ அவர்களை பற்றிய நினைவுகளை நீ அறவே மறந்துவிடு. கசப்பான விஷயங்களை ஏன் கட்டி வைத்து கொண்டு அடம் பிடித்து கொண்டிருக்கின்றாய்? பல இனிமையான விஷயங்களை நான் கொண்டு வந்து சேர்க்க ஆசைப்படுகின்றேன். புது வாழ்க்கையை கொடுத்து புது தன்னம்பிக்கையோடு புது தைரியத்தோடு உன் வாழ்க்கையை மலர செய்ய நான் இங்கு தயாராக இருக்கின்றேன். என்னோடு நீ சேர்ந்து ஒத்துழைத்தால் மிகப்பெரிய வளமான வாழ்க்கையை நீ பெற்றும் கொள்வாய். இந்த கந்தனின் கருணை என்ன என்று தெரிந்துதானே என்னை வணங்கி வருகின்றாய். என்னுடைய சக்தி என்ன என்று புரிந்துதானே உணர்ந்துதானே என்னை நம்பி காத்து கிடக்கின்றாய். எத்தனை விஷயங்களை செய்து கொடுத்த நான் இப்பொழுது நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயங்களில் மாற்றங்களை கொண்டு வர மாட்டேனா? இந்த முருகன் நான் மாற்றத்தை கொடுத்து உன் வாழ்வில் ஏற்றத்தை கொடுப்பேன்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வை வசந்த காலமாக மாற்ற என்னால் முடியும். புயல் பல அடித்திருக்கின்றது, அதனால் பலவற்றை இழந்திருக்கின்றாய். இழந்ததில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்ன என்று ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போனால் நீ ஆச்சரியப்படுவாய். அப்பா சாமி, இழந்தது இவ்வளவு பெரிய நன்மைக்கா என்று எனக்கு கோடி நன்மைகளையும் கூறுவாய். உனக்கு மட்டும் நன்மை ஏற்படுத்தாமல் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பலருக்கும் நன்மைகளை கொடுக்கத்தான் ஒரு சிலவற்றை இழந்தும் இருக்கின்றாய். இழந்ததை நினைத்து வருத்தப்படுவதை இக்கணமே விட்டொழித்து விடு. இந்த முருகன் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் அல்லவா, மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நினைத்து உன் மனதிற்குள் எப்பொழுதும் நீ நிம்மதியை வளர்த்துக்கொள். இந்த முருகனின் மீது நம்பிக்கையை வளர்த்துக்கொள். என்னுடைய ஆலயத்திற்கு தொடர்ந்து வா. கந்த சஷ்டி கவசத்தை மனம் உருகி தொடர்ந்து படித்து வா. உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும். சைவ உணவை அதிகமாக விரும்பு. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உடல் நலனானது எப்பொழுதும் என்னால் காத்தருளப்படும். ஒவ்வொரு உறுப்பையும் நான் தேற்றி விடுவேன். ஆரோக்கியத்தை கொடுப்பேன். உன்னுடைய உடல் நலனுக்கும் மன நலனுக்கும் ஆசிர்வாதத்தை கொடுப்பேன். என்றென்றைக்கும் நீ நல்ல ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு உன்னுடைய வாழ்க்கையை எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியங்களையும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை கௌரவத்தோடு வாழும்படி நான் வைப்பேன். எந்த விஷயத்திலிருந்து மீள முடியவில்லை, காப்பாற்று காப்பாற்று என்று என்னுடைய பக்தர்கள் கதறுகின்றார்களோ அந்த விஷயத்திலிருந்து உடனடியாக மீட்டெடுத்து என் கரங்கள் காப்பாற்றவும் செய்கின்றது. நான் ஒருவன் இருக்க என் பக்தர்கள் ஒரு பொழுதும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கலங்கிய மனம் வேண்டாம். தெளிவான மனதோடு என்னை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். எல்லா நலன்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். எல்லா இடத்திலும் இருந்து அருளாசிகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். ஒவ்வொரு நேரமும் உங்களை சுற்றி இருந்து கொண்டே இருக்கின்றேன். உங்கள் எண்ண ஓட்டங்களை அறிந்து கொண்டும் இருக்கின்றேன். ஏன் பிறந்தோம் என்று நினைக்காமல் பிறந்து விட்டோம், இனி நலமாக வாழ்ந்தாக வேண்டும், எப்படியாவது முன்னேற்றத்தை கண்டாக வேண்டும், நம்மாலும் சாதனை படைக்க முடியும், நம்மாலும் முயன்று வெற்றியை காண முடியும், நமக்கு இறைவனின் துணை இருக்கின்றது என்று தினம் தினம் புது புது தன்னம்பிக்கையோடு எழுந்திருக்க பழகு. உறங்கும் பொழுது இந்த முருகனை நினைத்துக்கொள். ஓம் சரவண பவ என்று மனதிற்குள் சொல்லி கண் உறங்கு. நிம்மதியான உறக்கம் வரும். விடியல் அற்புதம் அற்புதமானதாக இருக்கும். ஒவ்வொரு விடியலிலும் என்னுடைய திருமுகத்தை மனதில் நினைத்து கொண்டு எழுந்திருக்க பழகு. உன்னுடைய வாழ்க்கை அமோகமாக மாறும். உன்னை சுற்றி நேர்மறையான அலைகள் நிலவிக்கொண்டே இருக்கும். இந்த கந்தனின் கருணையால் உன் வாழ்க்கை கஷ்டத்திலிருந்து விலகிவிடும். கஷ்டத்தின் பிடியிலிருந்து விலகி இன்பத்தின் பிடிக்குள் சென்றுவிடும்.
இது எல்லாம் உடனே நடக்க வேண்டும் என்றால் இப்பொழுதே நான் சொன்ன அனைத்தையும் பின்பற்று. என்னுடைய வேலை தொட்டு விட்டாய். இந்த வேலனுக்கு மிகவும் பிடித்த குழந்தை நீ. பாக்கியம் பல பெற்றிருப்பதால் வேலை தொடக்கூடிய அதிர்ஷ்டம் இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. எல்லா நலனையும் இந்த வேல் உனக்கு கொடுத்து அருளும். நம்ப முடியாத பேரதிசயங்கள் உன் வாழ்வில் நடக்கும். எட்டி பிடிக்க முடியாத வெற்றியை எல்லாம் நீ சுலபமாக கைப்பற்றி விடுவாய். கைக்கு எட்டாத கனி உன் கரத்தில் கிடைத்து அதை சுவைத்து மகிழ இருக்கின்றாய். பல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்கும். நீ கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கும். உன் மனம் போல உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். இந்த முருகனின் துணை உன் வாழ்விற்கு இருக்க உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறிக் கொண்டே இருக்கும். இத்தனை நாள் காத்திருந்ததற்கான மிக பெரிய பலன் கைமேல் கிடைக்கப் போகின்றது. உன் கைமேல் பல பரிசுகளை வைத்து அழகு பார்க்க போகின்றேன். அத்தனை சந்தோஷங்களையும் நீ அனுபவிப்பதை பார்த்து இந்த முருகன் கண் குளிர பார்த்து மகிழவும் தயாராகிவிட்டேன். எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்க இனி உன் வாழ்வே சொர்க்கமாக இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.